மாண்புமிகு பேரரசு தலைவர் அவர்களே முத்தமிழக கலைஞருக்கு நெருக்கமான துறைகளில் இரண்டு துறை ஒரு துறை உடல் ரீதியான குறைபாடுகளால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு காணும் துறை அது மாற்றுத்திலாரணி துறை உன்னல் துறை சமூக கோட்பாடால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிமை வாங்கும் துறை ஆதி திராவிட நலத்துறை அந்த ஆதி திராவிட நலத்துறையில் என் விவாதத்தை தொடங்குகிறேன் நான் பிறந்த மதத்தில் சாக மாட்டேன் என்று அண்ணல் அம்பேத்கர் அக்டோபர் பதினாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் நாள் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தீட்சா பூமியில் நாலு லட்சம் பட்டியலின மக்களோட புத்த நெறியை தழுவினார் அப்பாறு அவர் தழுவும் போது மதம் அடைந்தால் ஜாதி சான்றிதழ் எஸ்சி சான்றிதழ் போய்விடும் என்று தெரிந்தே நாலு லட்சம் பட்டியலத்தவர் அண்ணல் அம்பேத்கருடன் சேர்ந்து இருபத்தி ரெண்டு உறுதிமொழியை எடுத்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் முதன்முறையாக முத்தமிழர்கள் கலைஞர்தான் எஸ் சி மதத்தை மாறினாலும் பௌத்த தவினாலும் அவர்களுக்கு எஸ் சி சான்றிதழ் வழங்கியவர் முத்தமிழர்கள் கலைஞர் அதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் வி பி சிங் அவர்கள் நாடு முழுவதும் எஸ் சி சான்றிதழை மக்களுக்கு உரிமையாக வழங்கினார் இன்று விபிசிங் சிங் அவர்களுக்கு பிறந்தால் சமூக நீதி காவலருக்கு வைத்த நம் தமிழ்நாட்டின் முதல்வரை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன் ஜாதி என்பது ஒரு மனநோய் இஸ் ஆஃப் என்று அம்பேத்கர் சொன்னார் ஜாதி என்பது நில உடைமைகளிலும் பல்கலைக்கழக வளாகங்களிலும் கல்லூரி வளாகத்திலும் ஏன் அதிகார மையங்களிலும் நிலவி வருகிறது ஒரு குறிப்பிட்ட சமூக நித்திர புனிதம் என்றும் இன்னொரு குறிப்பிட்ட சமூகத்தினை தீட்டு என்றும் வகைப்படுத்தி பிரித்தாலும் நிலவரம் கொடூரமான நிலவரம் தான் மேலிருக்கும் ஜாதி படிக்கட்டில் இருக்கிறவர்களை மரியாதையுடன் பார்ப்பதும் கீழுள்ளவர்களை அவமரியாதையும் பார்ப்பதும் ஒரு நிலை இழிவு நிலை இந்த இழிவு நிலைக்கு எதிராக களம் அமைத்த இயக்கங்கள் தான் இந்த நாட்டின் முற்போக்கு இயக்கங்கள் புத்தரில் தொடங்கி கபீரில் தொடங்கி மாராத்திய மண்ணில் மகாத்மா பூலேவும் அண்ணல் அம்பேத்கரும் கர்நாடகாவில் பசவா கேரளாவில் நாராயணகுரு அவர்கள் களம் அமைத்தார்கள் நம் தமிழ்நாட்டில் சித்தர் வழிபாடு ஐயா வழி வழிபாடு ராமலிங்க அடிகளார் அளிதாசு பண்டிதர் என்பவர் சமூக தளத்தில் பண்பாட்டு புரட்சி நடத்தினார்கள் ஆனால் அரசியலில் சமூக தளத்தில் இந்த சமூகத்தை சமத்துவ நோக்கிய பயணத்தை ஆரம்பித்தது திராவிட இயக்கம் நீதி கட்சி ஆதி திராவிடல் என்ற சொற்றுடரை முதல் முதல் அரசாங்கம் கேசட்டில் ஏற்றியது கட்சி பொது பேருந்திலும் பொது கிணற்றிலும் தீண்டாமையை கடைபிடிப்பது சட்டங்கள் கொண்டு அதை நிறுத்தியவர்கள் நீதி கட்சியாளர்கள் தந்தை பெரியார் ஜாதி அகற்றியவர் சுயமரியாதை என்ற வார்த்தையை வாழ்வியலாக இந்த மக்களுக்கு கொடுத்தவர் ஜாதி சங்கங்களுக்கு சென்ற தந்தை பெரியார் அங்கு ஜாதி பெருமை பத்தி பேசவில்லை ஜாதி இழிவுகளை பேசி ஜாதி ஒழிப்பில் ஈடுபட்டவர் தந்தை பெரியார் பேரணிக்கிறார் அண்ணா நம் திமுகவின் அறிவகம் தொடக்க விழாவில் நம் தலைமைச் செயலகம் அறிவகம் தொடக்க விழாவை பட்டியலித்த சமூகத்தை சேர்ந்த கழக உடன் பிறப்பு கன்னியாகுமரி விஎம் ஜான் வைத்து அவர் திறந்தார் அதுதான் அவர் இந்த நாட்டுக்கு சொல்லும் செய்தி அந்த செய்திதான் இன்று தங்கை அனிதாக்காக மனு தர்ம போராட்டத்தை நடத்திவிருக்கும் எங்க இளைஞரணி செயலாளர் போராட்டமும் அந்த போகையில் தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் முத்தமிழரின் கலைஞரோட அரசாணைகள் நிலவுடைமை சமூகத்தில் சத்தமின்றி ரத்தமின்றி ஜமீன்தார் மொழியை ஒழித்தவர் முத்தமிழர்கள் கலைஞர் அவர்கள் அது நில சீர்திருத்தம் சட்டமாக இருந்தாலும் ஒரு விவாதம் நடக்கிறது இதே சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி ஆறு பொது கட்சியின் வரதாஜ் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார் அது முத்தமிழர்கள் பதில் சொல்றார் நாங்கள் ஆட்சி வந்த பிற்பாடு வங்காளத்தை விட நாங்கள் நில சீர்திருத்தம் நாங்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கோம் ரெண்டு லட்சம் ஏக்கர் நிலத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலு ஏழை விவசாயிகளுக்கு நிலத்தை கொடுத்துள்ளோம் அது அறுபத்தி பேர் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று கலைஞர் பதிவு செய்கிறார் இந்தியா மக்களோட பதினைந்து சதவீதம் ஆனால் முத்தமிழ இடஒதுக்கீடு கொள்கையால் தமிழ்நாட்டில் பதினெட்டு சதவீதம் ஒரு சதவீதம் பழங்குடியினருக்கு அந்த இடஒதுக்கீடு கொள்கையை கல்லூரி வளாகத்தில் பல்கலைக்கழகத்தை நடைமுறைப்படுத்தினார் பெரியார் சமத்துவபுரம் ஊரெங்கும் ஊரும் ஊரும் பிரிந்திருக்க பெரியார் சமத்துவபுரத்தில் நபர் என்றால் பட்டியலான மக்கள் இரண்டாம் என்பதால் பிற்படுத்தப்பட்டோர் மூன்றாம் என்றால் வரிசைப்படுத்தி பெரியார் சமத்துவபுரத்தில் இன்று வரை ஏதாவது ஒரு ஜாதி பூசல் சண்டை நடந்ததுலா என்று நாங்க வைக்கிறோம் ஏன்னா அந்த சுமூகமான வாழ்க்கை நெறியை உருவாக்கியவர் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த சித்தாந்தங்களின் ஒருங்கிணைப்பாக தான் நம் தமிழ்நாட்டு முதல்வர் வளம் அறிகிறார் நம் தமிழ்நாட்டு முதல்வர் அதிகார மையங்களில் ஜாதி ஒழிப்பில் ஈடுபடுகிறார் இன்று நம் சட்டமன்றம் அதிகார மையத்தின் உச்சம் இந்த சட்டமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாள் என்று கூறி அனைவரையும் ஜாதி ஒழிப்பு நடவடிக்கைகள் உறுதிமொழி வைத்தவர் நம் தமிழ்நாட்டு முதல்வர் ஆவார் அது மட்டுமா துணை துணை சட்டம் அதாவது ஒவ்வொரு துறையிலும் துணை சட்டம் என்பது பல்வேறு துறைக்கு போவோம் சில பேர் கேப் பண்டிங்காக ஆதி தாவல் ஃபண்டை வந்து எடுத்துக்கிட்டு பயன்படுத்துவாங்க அதை இருக்கக்கூடாது என்று சொல்லி துணை சட்டத்துக்கு பாதுகாப்பு அளித்து ஆதி தாவர் நலம் என்பது ஆதி தாவர் நலத்துக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்ற சட்டத்தை நிறைவேற்றியவர் நம்ம தமிழ்நாட்டு முதல்வர் பேரவை தலைவர்களே திறமிக்க பள்ளிக்கல்வி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பல்வேறு திட்டங்கள் வரிசைப்படுத்தினார் ஒரு ஆய்வு என்ன தமிழ்நாடு அரசாங்க பள்ளியில் உள்ள எண்ணிக்கை சதவீதம் பட்டின மக்கள் படிக்கிறாங்க பிற்படுத்தப்பட்ட மக்கள் படிக்கிறாங்க பத்து சதவீதம் பிற்படுத்தப்பட்டோர் ஒரு சதவீதம் மேல் படிக்கிறாங்க அப்ப நம் பள்ளி கல்வியில் நடக்கும் அனைத்து சீர்திருத்தமும் இல்லம் தேடிய கல்வி தகைசால் பள்ளிகள் கிளாஸ் ரூம்ஸ் தமிழ் புதல்வன் திட்டம் புதுமை பெண் திட்டம் அனைத்தும் பட்டியலின மக்களை கொண்டு போய் திட்டமாக அமைப்பதனால்தான் இன்று ஆதி திராவிட பள்ளியில் பத்தாம் வகுப்போட பாஸ் பர்சன்டேஜ் நைன்டி ஒன் பர்சன்ட் பன்னெண்டாம் வகுப்போட பாஸ் பர்சன்டேஜ் எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்ப நாம் பண்ண எல்லா முயற்சியும் மக்களை போய் கொண்டு போய் சேர்க்கிறது இந்த கல்வி நிலையில் உங்களுக்கு தெரியும் எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம வந்து தொழில் வந்து தொழிலாளியா இருக்கிறது விவசாய கூலியா இருக்கிறது என்று பார்த்து ஆதி திராவிடர் மக்களை தொழில் முனைவுராக்கி அழக பார்த்தவர் தமிழ்நாட்டு முதல்வர் அம்பேத்கர் தொழில் முனைவோர் திட்டம் கிட்டத்தட்ட பேர் முப்பது கோடி மானியம் கொடுத்து தொழில் கொடுக்கிறதாக மாறி உள்ளார்கள் அதாவது ஒரு தொழில் முனைவோர் திட்டத்தை பட்டியல மக்களுக்காக உருவாக்கி கூலி வேலைகள் தினசரி வேலைகள் மாற்றியமைத்து இன்று போன வருடம் மட்டுமே எழுபத்தி ஒன்று இந்த வருடம் பதினாலு இணைத்து பார்த்தால் நூறு ஸ்டார்ட் அப் நம்ம திராவிட மாடல் ஆட்சியை பட்டில மக்களுக்கு உருவாக்கி உருவாக்கி உருவாக்கியுள்ளனர் இந்த சூழல் தான் சமத்துவத்து நோக்கியான பயணம் அப்ப இந்த சமத்துவத்தான நோக்கிய பயணத்தில் நாங்கே நான்கு கோரிக்கையை முன் வைக்கிறேன் பேரவைத் தலைவர்களே ஒவ்வொரு திராவிடர் ஆதித்ராவிடர் வெல்பேர் ஆபீசர் என்பது ஒரு பனிஷ்மெண்ட் போஸ்டிங்காவும் அதாவது இறுதியில் வந்து அவங்க ஆளுங்களை போட்டு வச்சிருக்காங்க இந்த மாதிரி அரசின் நூதன திட்டங்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் முனைப்படும் செயல்படும் அதிகாரிகளை நாம் நியமிக்க வேண்டும் அப்பதான் திராவிட மாடல் ஆட்சியின் கனவு களத்தில் நினைவாகும் அப்ப புதுசாக நியமிக்கப்பட்ட குரூப் ஒன் குரூப் டூ தேர்வுள்ள அதிகாரிகளை

மகளிர் சுய உதவி குழுக்களை உணவு கொடுக்கும் முயற்சியாக சேர்த்து அங்க ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கும் அது ஒரு சக்சஸ்ஃபுல் புரோட்டீன் எனர்ஜி நியூட்ரிஷனை அழிக்கும் ஒழிக்கும் மேல் நியூட்ரிஷன் ஒழிக்கும் ஒரு ஈகோசிஸ்டம் நீங்க விடுதிகளில் பட்டியலின மாணவர்கள் ஊட்டச்சத்து தான் கல்லூரிக்கு வந்து சேர்க்கிறார்கள் அப்போது அந்த உணவு விடுதிகளில் மாணவர்களுக்கு தரமான உணவு அளிக்க மகளிர் உதவி கொள்கை குழுக்களை இணைத்து செயல்பட வழி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கை உங்கள் முன்வைக்கிறேன் மூணாவது பேரவை தலைவர் தமிழ்நாடு ஒரு பரிமாண வளர்ச்சியில் வந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் இப்ப வந்து ஒவ்வொரு ஆதித்ராவன் நலத்துறையிலிருக்கும் எல்லா நிதிகளும் வெவ்வேறு துறைக்கு போய் சேருது ஆதித்ராவன் நலத்துறையே அனைத்து நிதி பகிர்வும் கண்காணித்து இன்டர்செக்டரால் கூட ஒரு கமிட்டி அமைக்க வேண்டும் நம் ஆதி திராவிடர் இனத்தை சேர்ந்த ஊர் தலைவர்கள் பல்வேறு இன்னலுக்கு உள்ளாகிறார்கள் அந்த அதிகார வர்க்கத்தோடு அவங்க மாற முடியல அவர்கள் குறை தீக்கிறதுக்காக ஆதி திராவிட நலத்துறை என்பது ஒரு நல்ல அருமையான கிரீவன் செல் உருவாக்க வேண்டும் என்று சொல்கிறேன் இந்த அடிப்படையில் தான் நம்ம தமிழ்நாட்டோட திராவிட மட ஆட்சி அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்காக ஒரே ஒரு குறிப்போட என் பேச்சை நிறைவு செய்கிறேன் ஆஸ்திரேலியாவில் இரண்டாயிரத்தி எட்டு கெவன் ரெடி என்ற ஒரு பிரதமர் அவர் வெள்ளையின மக்கள் ஆஸ்திரேலியாவில் அபார்ஜன மக்களுக்கு வெள்ளையன மக்கள் பண்ண அனைத்து இனப்படுகளையும் துரோகங்களையும் அதை எதிர்த்து அவர் என்ன பண்றாருன்னா பொது மன்னிப்பு கேட்கிறார் எங்கன்னா அவங்களோட நாடாளுமன்றத்துல இங்க காலகாலமாக இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷமாக தீண்ட தகாவதல் என்று அவர் மேல் நம்ம இழைப்படுத்தி விட்ட ஜாதிய வன்கொடுமைகளுக்கு எந்த மன்னிப்பு கேட்டாலும் ஈடாகாது மக்களும் நம்மிடம் மன்னிப்பு கேட்கவில்லை பொது மன்னிப்பு கேட்கவில்லை ஒரு சுகும சுமுகமான வானிலையை எதிர்பார்க்கிறார்கள் அந்த வானிலையை உறுதிப்படுத்த பேரவைத் தலைவர்களே ஜாதி மறுப்பு திருமணங்களுக்கு காலையில் நம் தமிழ்நாட்டு முதல்வர் ஒரு அருமையான விளக்கத்தை கொடுத்தார் ஆனால் வன்கொடுமை ஜாதியின் பேரா கொடுமைகள் உச்சத்தில் போகிறது அப்போ என்ன ஆகுதுன்னா வித்ராவல் எஃபெக்ட் எப்படி ஒருத்தர் வந்து ஆல்கஹால் சாப்பிட்டு பழகிட்டாரோ எப்படி ஒருத்தர் சிகரெட் சாப்பிட்டு பழகிட்டாரோ இந்த ஜாதிய சமூகத்தில் ஆதிக்கம் செலுத்தி செலுத்தி பழகியவர்களுக்கு ஒரு சமூக நிலையில் ஏறும் போது அங்க இருக்க குடும்பத்தை பார்த்தோ இல்ல மாணவர்களை பார்த்தோ இல்ல வளமர்களை பார்த்தோ அவங்களால ஆதிக்கம் செலுத்த முடியலையே என்ற கோபம் காழ்ப்புணர்ச்சியில் ஈடுபடுகிறார்கள் அந்த காழ்ப்புணர்ச்சி உச்சகட்டம்தான் வேங்கவயல் அந்த காழ்ப்புணர்ச்சி உச்சக்கட்டம் தான் பொது உரிமை கட்சியோட அலுவலகத்தோட தாக்குதல் அந்த காழ்ப்புணர்ச்சியோட உச்சகட்டம் தான் நாகநேரி சம்பவங்கள் அந்த காண்சை தடுக்கிறதுக்கு நாம் தனிச்சையாக ரீதியாக பல்வேறு நிபுணர்களை கலந்தாய்வு செய்து வன்கொடம்பை எதிர்ப்பாக ஒரு உலிஸ்டிக்கான ஒரு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை செய்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்